மன அழுத்தம், இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தை சமீப நாட்களாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உணவு முறை மாற்றங்கள், அதே மாதிரி அதிகமான வந்து வேலைப்பளு இருக்கிறது, சரியான தூக்கமின்மை, இந்த காரணங்களால மன அழுத்தம் வந்து அதிகரிக்கிறத பார்க்குறோம். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து சர்க்கரை நோயில் ஆரம்பித்து புற்றுநோய் வரைக்கும் இது காரணமாக இருக்கிறதுனால இந்த மன அழுத்தத்தை எப்படி வந்து நம்ம நிர்வகிக்கிறது? ஸோ மன அழுத்தம்னா என்ன, இது எதனாலெல்லாம் உண்டாகுது, இதை நிர்வகிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், இதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு டீ எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ முக்கியமாக மன அழுத்தத்தை சரி செய்யக்கூடிய ஒரு டீ வந்து எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். மன அழுத்தம் அப்படின்னா என்னென்னா, அதாவது ஒரு உடலில் நடக்கக்கூடிய ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு வலி இருக்குது, இல்லை வந்து உடலில் வந்து ஏதாவது சத்து குறைபாடு இருக்குது, அதே மாதிரி நம்மளுடைய மனதில் வந்து சில மாற்றங்கள் உண்டாகிறது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை வந்து நம்மளுடைய உறவுகளில் உண்டாகக்கூடிய ஒரு பிரச்சனை, இது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய சில நெருக்கடிகள், இதன் காரணமாக நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய ஒரு எதிர்விளைவு. ஸோ ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை, மனசில் ஒரு பிரச்சனை, இல்லை வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் ஏதாவது நெருக்கடிகள் இருக்குன்னா இதனுடைய ஒரு எதிர்விளைவாக நம்ம உடம்புல தோன்றுறது தான் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம், இல்லை மன அழுத்தம் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது தேவையான அளவு இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ நம்ம ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம், இல்லை ஒரு வேலையை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த டைமில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அவசியமான ஒன்று தான். பட் இந்த ஒரு மன பதட்டமோ இல்லை வந்து ஸ்ட்ரெஸ்ஸோ எப்போவுமே வந்து இருக்குது. எப்போவுமே வந்து நான் வந்து வேலைகளை கரெக்டாகவே பண்ணணும்னு நினைக்கிறேன், எப்போவுமே வந்து ஒரு வேலையை செய்யணும்னு ஆரம்பிக்கும் போதே நான் ரொம்ப பதட்டமாயிடுறேன். அதே மாதிரி அந்த வேலையை செஞ்சு முடித்தாலும் கூட எனக்கு ஒரு திருப்தி உண்டாக மாட்டேங்குது, சரியான இரவு தூக்கம் எல்லாம் வந்து எனக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் ஒரு 3 வாரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். பட் இதே பிரச்சனைகள் வந்து எப்போவுமே உங்களுக்கு இருக்குது, மாத கணக்கில் இருக்குது, வருட கணக்கில் இருக்குது. என்னை சும்மா உட்கார வச்சிங்கன்னா நான் வந்து எப்போவுமே எனக்கு நடக்காத விஷயங்களையோ, இல்லை என் உடம்புல இருக்கக்கூடிய சில நோய்களை பற்றியோ, இல்லை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடிகளை பற்றியோ தொடர்ந்து நான் யோசிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னா ஸோ இது வந்து மன அழுத்தம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மன அழுத்தம் எதனாலெல்லாம் வந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தொடர்ந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு கழுத்து வலியோ இடுப்பு வலியோ இந்த மாதிரியான உடலில் வலிகள் இருக்கிறது. சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதவிடாய் காலகட்டங்களில் வந்து தொடர்ந்து வலி உண்டாகிறது, அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து இருக்குது, இதை நினச்சாலே வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும் doctor அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நோய்களை பற்றி ஒரு பயம் எப்போவுமே வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ வீட்டில் யாருக்காவது ஒரு கேன்சர் சம்மந்தமான பிரச்சனைகளோ, இல்லை அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா நமக்கும் அந்த நோய் வந்து வந்துருமோ, இல்லை வந்து அவங்கள பற்றியான ஒரு கவலை. ஸோ நோய்களை பற்றி ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருக்கிறது. சில வகையான சத்து குறைபாடுகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு இருக்கிறது, மெக்னீசியம் வந்து குறைபாடு இருக்கிறது, வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறது. இந்த மாதிரி சத்து குறைபாடுகள் இருந்தாலும் கூட நமக்கு மன அழுத்தம் வந்து இருக்கலாம். சில நோய் நிலைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, பிசிஓடி வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள், ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது. அவங்க என்ன காரணம்னே தெரியாமல் வந்து ரொம்பவே டயர்டாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தோடையும் இருப்பாங்க, சரியான தூக்கமும் வந்து இருக்காது. இந்த மாதிரி உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், ஸோ இதுவும் கூட மன அழுத்தத்துக்கு ஒரு முக்கியமான காரணம்தான். அதே மாதிரி மனதில் உண்டாகக்கூடிய மாற்றம். ஸோ ஒரு பயம் இருக்குது, ஒரு எப்போவுமே வந்து ஒரு கோபம் வந்து எனக்கு வந்து உள்ளே இருக்குது. அந்த கோபத்தை வந்து எப்போவோ வந்த ஒரு பிரச்சனை, ஸோ அதை வந்து என்னால் இன்னும் வெளிப்படுத்த முடியலை, இன்னும் கூட அந்த கோபம் வந்து எனக்கு மனதில் இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி சில சமயங்களில் ஒரு சில நபர்களை நமக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான ஒரு வெறுப்போ, இந்த மாதிரியான காரணங்களால் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, எப்போவுமே ஒரு பயம், பதட்டம், கோபம், இந்த மாதிரியான உணர்வுகளோடே வந்து இருக்கிறது. இதுவும் வந்து மன அழுத்தத்துக்கு மிக முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சமுதாயத்தில் உண்டாகக்கூடிய நெருக்கடிகள், ஸோ ஒரு சில வேலைப்பளு வந்து அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிக நேரம் வந்து நம்ம பிரச்சனைகளை பற்றியே வந்து நம்ம யோசிச்சுட்டே வந்து இருக்கிறது, பணப்பற்றாக்குறையோ இல்லை இந்த மாதிரி சமுதாயத்தில் உண்டாகக்கூடிய சில நெருக்கடிகள், சில விஷயங்களை நம்ம வந்து பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற சில நெருக்கடிகள் வந்து இருக்குது அப்படின்னா இதுவும் வந்து மன அழுத்தத்துக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உண்டாகக்கூடிய மன அழுத்தம், ஸோ இதை வந்து சரி செய்கிறதுக்கான ஒரு டீ எப்படி தயாரிக்கிறங்கிறத பார்க்கலாம். ஸோ மன அழுத்தத்தை சரி செய்கிறதுக்கு கொத்தமல்லி, அது கூட வந்து சீரகம், அதிமதுரம், அது கூட வந்து நம்ம கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்கிறோம். அதாவது கொத்தமல்லி, சீரகம், கருஞ்சீரகம், அதிமதுரம், இந்த நாளையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு டீ பவுடரை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட சேர்த்து வந்துட்டு நீங்கள் வந்து டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது கொத்தமல்லி அப்படிங்கிறது உடம்புல வந்து பித்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஏன்னா சித்த மருத்துவத்தில் வாதம், பித்தம் இது ரெண்டுமே வந்து அதிகரிக்கும் பொழுது தான் நமக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கொத்தமல்லி அப்படிங்கிறது பித்தத்தை குறைக்கக்கூடியது. ஸோ அடுத்ததாக வந்து ஜீரகம் அப்படிங்கிறது, இந்த ஜீரகமும் வந்து பித்தம், வாதம் இது ரெண்டையுமே வந்து சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி அதிமதுரம் அப்படிங்கிறது வாத, பித்த, கஃபம் இது மூன்றையுமே வந்து சரி செய்யக்கூடியது. கருஞ்சீரகமுமே வந்து நம்ம உடம்புல வாத, பித்த, கஃபம் இந்த மூன்றையுமே வந்து சரி செய்யக்கூடியது.
கொத்தமல்லியில் புரோஜினால் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. ஸோ இந்த வேதிப்பொருள் அப்படிங்கிறது டிப்ரெஷனை வந்து குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளால் வரக்கூடிய பாதிப்புகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ அந்த காரணத்தினால வந்து கொத்தமல்லி வந்து நமக்கு மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். சீரகம் வந்து நம்ம உடம்புல பித்தத்தை குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். செரட்டோனின், டோபமைன் இந்த ரெண்டு ஹார்மோன்ஸையும் வந்து பேலன்ஸ்டாக வச்சிருக்கும். இதன் மூலமாக நமக்கு மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கக்கூடியது. சீரகத்துக்கு இன்னொரு ஒரு பேரும் உண்டு, அசை அப்படிங்கிற ஒரு பேர். அதாவது நம்ம மனது வந்து ரொம்ப வந்து சஞ்சலப்படுது, ரொம்பவும் வந்து அசைவில் வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த சீரகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறதான் வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் அப்படிங்கிறது வாத, பித்த, கஃபம் மூன்றையுமே வந்து சரி செய்யக்கூடியது. இதில் தைமோகுயினோன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. இந்த வேதிப்பொருள் நம்மளுடைய மூளையை வந்து தளர்வுபடுத்தி அதனுடைய நரம்புகளை வந்து ஒரு சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து அதற்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி அதிமதுரம். அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து கார்டிசாலோட அளவை வந்து நமக்கு குறைக்கும். ஸோ நம்ம உடம்புல தொடர்ந்து கார்டிசாலோட அளவு வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னா அட்ரினல் ஃபெடிக் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து வரும். ஸோ அந்த கண்டிஷன் வந்து வரும்பொழுது இந்த அதிமதுரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கார்டிசாலோட அளவை வந்து உங்களுக்கு நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்குது. ஸோ இந்த 4 மூலிகை பொருட்களும் சேர்ந்து நீங்கள் டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அது கூட நீங்கள் எளிமையான சில உடற்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது, நல்லா செரிக்கக்கூடிய ஆவியில் வேக வச்ச உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மியூசிக் கேட்குறது, உடற்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது, சன்லைட்டுக்கு எக்ஸ்போஷர் ஆகிறது. ஸோ இந்த விஷயங்களையும் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மன அழுத்தத்தை ரொம்ப அழகாக வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இன்றைக்கு மன அழுத்தம் அப்படின்னா என்ன, இது எதனால் வந்து உண்டாகுது, இதை சரி செய்யக்கூடிய முறைகள்லாம் என்ன, மிக முக்கியமாக ஒரு டீ எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, என்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.